தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது தனுசு ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். ஒருவேளை உங்களுக்கு மற்ற ராசிகளின் பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற சேனல்களுக்கான நான் லிங்கை கொடுத்துள்ளேன். நீங்கள் அதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் 28.06.2021 திங்கட்கிழமை. இன்றைய தினம் நமது தனுசு ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 9க்கு அதிபதியான பாக்கியாதிபதி சூரியனை குரு இப்பொழுது பார்த்து கொண்டுள்ளது. இன்றைய தினம் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியுடனேயே காணப்படுவீர்கள். ஏழாம் இடத்தில் இருக்கும் சூரியனை குரு பார்க்கிறது, பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறது, பாக்கியாதியையும் குரு பார்த்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு மிகுந்த வெற்றிகளை அள்ளி கொடுக்கக்கூடிய நாளாக உள்ளது. எனவே இன்றைய தினம் தந்தையின் வழியாக உங்களுக்கு சில நன்மைகள் நடைபெறும். தந்தையின் வழியாக உங்களது பூர்வீக சொத்து உங்களுக்கு இன்று வந்தடையும் நாள். இன்றைய தினம் உங்களுக்கு இனிய செய்திகள் இல்லம் தேடி வரும் நாளாக உள்ளது. ஒரு சிலருக்கு இன்று அசையா சொத்துக்கள் புதிதாக வாங்குவதற்கும் அல்லது விற்பதற்கும் இன்று அனுகூலமான காலகட்டமாக உள்ளது. இன்றைய தினம் நீங்கள் பிறரது விமர்சனங்களைக் கண்டு கவலைப்பட மாட்டீர்கள். சொந்த வீடு இல்லாதவர்கள் இன்று சொந்தமாக வீடு கட்டக்கூடிய திட்டங்களை இன்று வகுத்து கொள்ளலாம். உங்களது நண்பர்கள் மற்றும் சுற்றத்தார்கள் உங்களுக்கு மிகவும் பக்கபலமாக இன்று இருப்பார்கள். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் இன்று நிறைந்து காணப்படும். உங்களது ஆரோக்கியம் இன்று மிகவும் திருப்திகரமானதாகவே இருக்கும். பண வரவு இன்று திருப்திகரமானதாக இருக்கும். நீங்கள் கொடுத்த வாக்கினை நிறைவேற்றாததால் உங்களது காதலர் இன்று உங்கள் மீது கோபப்படும் வாய்ப்புகள் உள்ளன. இன்று உங்கள் காதலருக்கு பிடித்த உணவுகளை வாங்கி கொடுக்காமல் இருப்பது மற்றும் அன்புடன் அரவணைப்புடன் இல்லாமல் இருப்பது அவர்களுக்கு மன காயத்தை ஏற்படுத்தும். அடுத்தது நமது தனுசு ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வீடு, மனை, நிலம் போன்ற அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் எடுத்த காரியம் அனைத்தையும் மிக எளிதில் முடித்து விடுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். வண்டி வாகன பயணங்களின் போது நீங்கள் மிகவும் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய நாள் இன்று. ஹெல்மெட் போன்றவற்றை மறக்காமல் அணிந்து கொள்வது சிறப்பு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வேலையிலே பணியிட மாற்றம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 2. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது மற்றும் இன்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எப்படி இருக்கிறது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே நீங்கள் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரிவியுங்கள். உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாகும். அதுபோல் முக்கியமாக புதியவர்கள் நமது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி கொண்டு விடவும். இதனால் நமது சேனலில் வரும் புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.